Good morning students. இன்றைக்கி நம்ம வந்து மூணாவது சாப்டரில் ஆறாவது பாடம் பார்க்குறோம், சுவாசம். இந்த சுவாசம் அப்படிங்கிற பாடம் தான் உங்களுக்கு வர்ற வாரத்துக்கான ஸ்லிப் டெஸ்ட் போர்ஷன். இப்போ சுவாச மண்டலத்துடைய 5 முக்கிய பணிகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். வளிமண்டலத்துக்கும் ரத்தத்துக்கும் இடையே இருக்கக்கூடிய ஆக்சிஜன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு வாயு பரிமாற்றம் செய்கிறது. உடனுடைய pH அளவை வந்து நிலைப்படுத்துறது. உட்சுவாசத்தின் போது உள்ளிழுக்கப்பட்ட நோய்கள் மற்றும் மாசுபடுத்திலிருந்து நம்மளை பாதுகாக்கிறது. இயல்பான குரல் ஒலிக்கான குரல் ஒலி நாண்களை பராமரிக்கிறது. செல் சுவாசத்தால் உருவாக்கப்படும் வெப்ப சுவாசத்தின் மூலம் வெப்பத்தை வந்து சுவாசத்தின் மூலம் வெளியேற்றுறது. பல்வேறு உயிர்களுக்கான சுவாச உறுப்புகளும் முக்கியமான கேள்விதான். அது என்னன்னு பார்த்தோம்னா, அந்த வளிமண்டலத்தில் உள்ள ஆக்சிஜனோட நீரில் கலந்துள்ள ஆக்சிஜனோட அளவு ரொம்ப கம்மியாக இருக்கு இல்லையா? எனவே தான் அந்த நீர்வாழ் விலங்குகளோட சுவாச வீதம் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ பூச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா மூச்சுக்குழல் மூலமாக சுவாசிக்கும். நீர்வாழ் கண்ணைக்கால்கள் மெல்லோடைகளில் செவல்கள் வந்து சுவாச உறுப்பாக இருக்கும். முதுகெலும்பில் மீன்களும் செவல்கள் மீன்களில் செவல்களும் இருவாழ்விகள் ஊர்வன பரப்பன பாலூட்டிகளெல்லாம் இரத்த குழல் நிரம்பிய நுரையீரல்களும் சுவாச உறுப்பாக செயல்படும். அடுத்து மனிதனுடைய சுவாச மண்டலம். அதில் பார்த்திங்கன்னா அந்த சுவாச பகுதியின் கோழை படத்தில் கோப்பை செல்கள், கோப்லெட் செல்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா அதிக ஒரு கிளைக்கோபுரதங்களை கொண்ட வழுவழுப்பான கோழையை சுரக்கும். இந்த கோழை படத்தில் ஒட்டி கொண்டு நுண்கிருமிகளும் தூசு பொருட்களும் மூச்சு குழாயினுடைய மேற்பகுதி கொண்டு வரப்பட்டு இயல்பான விழுங்குதலின் போது அவை உணவு குழாய்க்குள் அனுப்பப்படும். மெல்லிய மீள்தன்மையுடைய அந்த குரல்வளையானது குரல்வளை மூடியானது உணவு எடுக்கும் போது உணவுத் துகளை குரல்வளை சென்று விடாமல் தடுத்து மூடும். அடுத்து இந்த மேற்பரப்பிகள் சர்ஃபக்டான்ட் இருக்கு இல்லையா, இந்த காற்றுப்பையின் மேற்புறத்தில் காணப்படக்கூடிய மெல்லிய செல்களற்ற புரதம் அப்படின்னு சொல்லலாம். புரதம் மற்றும் பாஸ்போலிப்பிட்டுகளான படலமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா காற்று பரப்பு இழுவிசையை குறைத்து நுரையீரலை சிதைவிடாமல் பாதுகாக்கும். மேலும் நுரையீரல் வீக்கத்தை தடுத்து சுவாசத்தை எளிதாக்கும்.
குறைப்பிரசவத்தில் பிறக்கும் குழந்தைகளின் காற்று பைகளில் குறைவான அளவே மேற்சுரப்பிகள் இருப்பதனால் உருவாக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா சிசு மூச்சுத்திணறல் நோய் குறியீடு ஏற்படும். ஏன்னா கர்ப்ப காலத்தில் 25வது வாரத்தில் தான் காற்றுப்பையோட மேற்பரப்பு காற்றுப்பை மேற்பரப்புகள் உருவாக்கப்படுது. அடுத்து சுவாச பரப்பினுடைய பண்புகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதிக பரப்பளவையும் அதிக இரத்த நுண் நாளங்களையும் பெற்றிருக்க வேண்டும். ஈரத்தன்மையுடன் மிக மெல்லிய சுவருடையதாக இருத்தல் வேண்டும். புறச்சூழலோடு நேரடி தொடர்பு கொண்டிருத்தல் வேண்டும். காற்று சுவாசத்தின் போது எளிதாக ஊடுருவக்கூடியதாக இருக்க வேண்டும். சுவாச நிகழ்வின் படிநிலைகள் பார்க்கலாம். வளிமண்டலம் மற்றும் நுரையீரலுக்கு இடையேயான வாயு பரிமாற்றம். அடுத்து பார்த்தீங்கன்னா நுரையீரலுக்கும் இரத்தத்துக்கும் இடையேயான ஆக்சிஜன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு பரிமாற்றம். இரத்தத்தின் மூலம் ஆக்சிஜன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு ஆகியது கடத்தப்படுறது. இரத்தம் மற்றும் செல்களுக்கு இடையே வாயு பரிமாற்றம். செல்கள் பல உடற்செயல்களை செய்ய ஆக்சிஜன் எடுத்துக்கொள்ளுதல், கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுதல், இது எல்லாமே முக்கியமான நிகழ்ச்சிகள் தான். அடுத்து சுவாசம் நடைபெறும் முறை முக்கியமான 5 மார்க்கு நம்ம அடுத்து பார்க்கலாம். அதேமாதிரி சுவாச நிகழ்வுகளும் முக்கியமான 5 மார்க் தான். இப்போ உட்சுவாசத்தின் போது பார்த்திங்கன்னா சுவாச மையங்கள் தூண்டலை தொடங்கி அனுப்பும். வெளிச்சுவாசத்தில் எடுத்துனா வெளிச்சுவாசம் போது சுவாச மையங்கள் தூண்டலை நிறுத்தும். உதரவிதானமும் வெளிவிழா இளம்பு தசையும் சுருங்கும். வெளிச்சுவாசத்தில் உதரவிதானம் தளர்ச்சி அடையும். உள்விழா இளம்பு தசை சுருங்கும். மார்பு சுவர் விரிவடைறதுனால மார்பின் கொள்ளளவு அதிகரிக்கும். இங்கே மார்பு சுவர் சுருங்குறதுனால மார்பின் கொள்ளளவு குறையும். நுரையீரலுக்குள்ள அழுத்தம் குறையும், நுரையீரலுக்குள்ள அழுத்தம் அதிகரிக்கும். வளிமண்டல அழுத்தத்தை காட்டிலும் நுண்ணறையின் அழுத்தம் குறையும். வளிமண்டல அழுத்தத்தை காட்டிலும் காற்று நுண்ணறை அழுத்தம் அதிகரிக்கும். காற்று நுண்ணறைகள் விரிவடைறதுனால காற்று உள் செல்லும். காற்று நுண்ணறைகள் சுருங்குவதனால காற்று வெளியேற்றப்படும். நுண்ணறைகள் விரிவடையும் பொழுது காற்று நுண்ணறை அழுத்தமும் வளிமண்டல காற்றழுத்தமும் சமமாகும் வரை காற்று உள்ளேற்றப்படும். இதனால் காற்று நுண்ணறையானது பருமனாக மாறும். எனவே காற்று நுண்ணறை அழுத்தம் வளிமண்டல அழுத்தத்தை சமன் செய்யும் வரை காற்று வெளியேற்றப்படுகின்றது. அதனால் மீண்டும் காற்று நுண்ணறை இயல்பு நிலைக்கு திரும்பும். இது வந்து இந்த உள் சுவாசத்துக்கும் வெளி சுவாசத்துக்கும் முக்கியமான வேறுபாடுகள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாச நுரையீரல் கொள்ளளவு மற்றும் திறன்கள். இதில் இருக்க எல்லாமே ஒவ்வொரு 2 மார்க்கு கேட்பாங்க. ஏன்னா சுவாச கொள்ளளவுன்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. சுவாசத்தின் ஒவ்வொரு நிலையிலும் போது காற்றின் கொள்ளளவு பல்வேறு சுவாச கொள்ளளவாக குறிக்கப்படுகிறது. இதில் மூச்சு காற்று அளவு டைட்டல் வேல்யூம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இயல்பான ஒவ்வொரு சுவாசத்தின் பொழுதும் உள்ளேறும் மற்றும் வெளியேறக்கூடிய காற்றினுடைய கொள்ளளவை மூச்சு காற்று அளவுன்னு சொல்கிறோம். மூச்சு காற்று அளவுங்கிறது சுமார் 500 மில்லி லிட்டர்னு சொல்லலாம். சாதாரண மனிதனால் ஒவ்வொரு நிமிடமும் சுமார் 6000 முதல் 8000 மில்லி லிட்டர் அளவுள்ள காற்றை உள்ளிழுக்கவோ அல்லது வெளியேற்றவோ இயலும். கடினமான உடற்பயிற்சியின் போது மூச்சு காற்றானது 4லிருந்து 10 மடங்கு வரைக்கும் அதிகரிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உட்சுவாச சேமிப்பு கொள்ளளவு. உள் மூச்சின் போது வலிந்து உள்ளிழுக்கப்படக்கூடிய கூடுதல் காற்றின் அளவு உள் சுவாச சேமிப்பு கொள்ளளவுன்னு சொல்லலாம். இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா சுமார் 2500 to 3000 milli litre வச்சுக்கலாம். அடுத்து வெளிச்சுவாச சேமிப்பு கொள்ளளவுன்னு எடுத்துட்டோம்னா, விசையுற்று வலிந்து வெளியேற்றப்படக்கூடிய கூடுதல் காற்றின் அளவை வெளிச்சுவாச சேமிப்பு கொள்ளளவுன்னு சொல்லலாம். சாதாரணமாக இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா 1000 1100 மில்லி லிட்டர்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எஞ்சிய கொள்ளளவு. விசையுடன் வெளியேற்றப்பட்ட வெளிமூச்சிற்கும் பிறகும் நுரையீரலில் தங்கிவிடக்கூடிய காற்றினுடைய அளவை தான் சொல்கிறோம் எஞ்சிய கொள்ளளவுங்கிறோம். இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா 1100லேருந்து 1200 மில்லி லிட்டர் சொல்லலாம். அடுத்து சுவாச திறன்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா உயிர்ப்பு திறன் அல்லது முக்கிய திறன் சொல்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு சுவாசத்திற்கு பிறகு வெளியேற்றப்படக்கூடிய காற்றினுடைய அதிகபட்ச கொள்ளளவு உயிர்ப்பு திறன் அல்லது முக்கிய திறன்னு சொல்கிறோம். அதாவது காற்றை அதிகபட்சமாக உள்ளிழுத்து பின் அதிகபட்சமாக வெளியேற்றுவது தான் உயிர்ப்பு திறன் அப்படின்னு சொல்லலாம். உயிர்ப்பு திறன் சிக்கோல்ட்டு பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா வெளி சுவாச சேமிப்பு கொள்ளளவு ப்ளஸ் மூச்சு காற்றளவு ப்ளஸ் உள் சுவாச சேமிப்பு கொள்ளளவுன்னு சொல்லலாம். அடுத்து உள் சுவாச திறன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இயல்பான வெளி சுவாசத்தை தொடர்ந்து ஒரு மனிதன் உள்ளிழுக்கும் காற்றினுடைய மொத்த கொள்ளளவிற்கு என்னன்னு பேர் பார்த்தீங்கன்னா உள்சுவாச திறன் என்று பெயர். இந்த மூச்சுக்காற்று அளவானது அளவு மற்றும் சேமிப்பு கொள்ளளவு ஆகியவற்றை உள்ளடக்கியது. அதனால் உள்சுவாச திறன் சீக்குவல் டு மூச்சுக்காற்று அளவு ப்ளஸ் சேமிப்பு கொள்ளளவுன்னு சொல்லலாம். அதுக்கான டயக்ராம் தான் இது. அடுத்து வெளிச்சுவாச திறன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இயல்பான உள்சுவாசத்தை தொடர்ந்து ஒரு மனிதன் வெளியிடக்கூடிய காற்றின் மொத்த கொள்ளளவிற்கு வெளிச்சுவாச திறன் என்று பெயர். இது பார்த்தீங்கன்னா மூச்சுக்காற்று அளவு மற்றும் வெளிச்சுவாச சேமிப்பு கொள்ளளவை உள்ளடக்கியதாக இருக்கும். வெளிச்சுவாச திறன் is equal to மூச்சுக்காற்று அளவு ப்ளஸ் வெளிச்சுவாச சேமிப்பு கொள்ளளவுன்னு சொல்லலாம். மொத்த நுரையீரலுடைய கொள்ளளவு திறன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அதாவது டோட்டல் லங் கெப்பாசிட்டி, விசையுடன் உள்ளிழுக்கப்பட்ட ஒரு சுவாசத்தை தொடர்ந்து நுரையீரல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மொத்த காற்றினுடைய அளவை தான் மொத்த நுரையீரல் கொள்ளளவு திறன்னு சொல்கிறோம். இது உயிர்ப்பு திறன் அல்லது எஞ்சிய கொள்ளளவு ஆகியவற்றை உள்ளடக்கியதாகும். இதனுடைய அளவு சுமார் 6000 மில்லி லிட்டர். மொத்த கொள்ளளவு திறன் சிக்கல் டு உயிர்ப்பு திறன் ப்ளஸ் எஞ்சிய கொள்ளளவு equal to LC equal to VC plus ஆர்வின்னு சொல்லலாம். அதுதான் நிமிட சுவாச கொள்ளளவு, மினிட் ரெஸ்பிரேட்டரி வேல்யூம் எடுத்துக்கணும். ஒரு நிமிடத்தில் சுவாச பாதையில் செல்லும் காற்றின் அளவு பேர் நிமிட சுவாச கொள்ளளவு அப்படின்னு பேர். அது 500 மில்லி லிட்டர் வரைக்கும் இருக்கும். இதனுடைய சுவாச வீதம் 12 முறை ஒரு நிமிடத்துக்கு. அடுத்து ஆரோக்கியமான நுரையீரல் ஒரு மீள்தன்மையுடைய இணைப்பு திசை பெற்றுள்ளன. இந்த திசையில் எலாஸ்டின் இருப்பதனால நுரையீரல் திசை மீள்தன்மையுடையதாக மாற்றியிருக்கும். ஆனால் நுரையீரல் அடைப்பு மற்றும் மார்புச்சளி நோயால் பாதிக்கப்படும் நுரையீரலில் அந்த எலாஸ்டேஸ் என்று சொல்கிற நொதி எலாஸ்டின் செயல்பட்டு அவற்றை சிதைத்து விடுவதனால நுரையீரல் வந்து மீள்தன்மை இழந்து போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா பயனற்ற இடம், டெட் ஸ்பேஸ் அப்படிங்கிறோம். சுவாச மண்டலத்தில் உள்ளே விட காற்றினுடைய ஒரு பகுதியை பார்த்துட்டிங்கன்னா காற்றின் ஒரு பகுதி சுவாச பாதையை நிரப்பினாலும் வாயு பரிமாற்றம் பரப்பை சென்று சேராமலே வெளியேற்றப்படும். இந்த காற்றானது இந்த பரிமாற்ற பணியிலிருந்து ஈடுபடாமலே வெளியேற்றப்படுகின்றது இல்லையா? எனவே அந்த காற்றை பயனற்ற இடம் என்று அழைக்கின்றார்கள். இதனுடைய மொத்த கொள்ளளவு சுமார் பார்த்தீங்கன்னா 150 மில்லி லிட்டர்னு சொல்லலாம். ரைட்டுங்களா? ரைட். நம்ம அடுத்த வீடியோவில் அந்த வாயு பரிமாற்றத்தில் ஆரம்பித்து ரிவிஷன் பண்ணலாம். Okay, thank you students.